மாடம்பாக்கம் பன்னீர்செல்வம் தனது பெற்றோர் நினைவாக 1500 பேருக்கு மாபெரும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மாடம்பாக்கம் பெரியார் நகரை சேர்ந்த ஆர். பன்னீர்செல்வம் அவர்கள் தனது காலம் சென்ற பெற்றோர்கள் எம்.கே. ராமச்சந்திரன் மற்றும் அவரது மனைவி ஆர். முனியம்மாள் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு கண் பார்வையற்ற மற்றும் ஏழை எளிய மக்களுக்காக மாபெரும் நலத்திட்ட நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு வழங்கி உபசரிக்கப்பட்டது. மேலும் அவர்களுக்கு ஒரு மாதத்திற்கான மளிகை பொருட்கள் தமிழக குறு சிறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களின் கைகளில் வழங்கப்பட்டன. பன்னீர்செல்வத்தின் பெற்றோர் சிறுவயது முதலே அனைவரிடமும் நட்புடன் நடந்து கொள்வார்கள். வீடு தேடி வரும் யாரையும் பசியுடன் அனுப்பாத பெருந்தன்மை கொண்டவர்களாக விளங்கியவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்களின் மனிதநேய பண்பை மகன் பன்னீர்செல்வம் இன்றும் தொடர்ந்து வருவது சமூகத்தின் பாராட்டை பெற்றுள்ளது. முனியம்மாள் அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் 1500 கண் பார்வையற்ற மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நபர்கள் பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் பன்னீர்செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினரை பாராட்டி பெற்றோர் நினைவாக பிறர் நலனுக்காக செய்யப்படும் இத்தகைய மனிதநேய செயல்கள் சமூகத்திற்கு முன்மாதிரியாக திகழ்கின்றன என தெரிவித்தார். இந்த நலத்திட்ட நிகழ்ச்சியில் மாடம்பாக்கம் பகுதியில் பெரும் வரவேற்பை பெற்றதுடன் பெற்றோர் நினைவு நாளை மனித நேயத்துடன் நாளாக மாற்றிய பன்னீர்செல்வத்தின் செயல் அனைவராலும் பாராட்டப்படுகின்றது.
நான் போகும் பாதையெல்லாம் தாய் போட்டு வைத்தது.